வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஹலோ,
என்னது குரல் வேறு மாதிரி இருக்குது? என்னது டார்லிங் ஃபோனை கூட கையில் வச்சுக்க மாட்டேங்கிறாரே. ஃபோனை அவர்கிட்ட கொடுங்க.
யார்கிட்ட?
அதான்ப்பா உன் பாசுக்கிட்ட கொடு.
ஆமாம், நீங்கள் யார்?
என்னது நான் யாரா? நான் ஒன்றரை பாஸோட பொண்டாட்டி.
பாஸோட பொண்டாட்டியா? இந்த ஃபோனில் பாஸோட ஒய்ஃப் பேசுகிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், இந்த நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஏயா என்ற ஒரு நம்பரு எனக்கு தெரியாதாக்கும்?
அது எனக்கு நல்லாவே தெரியுமே.
அட அப்புறம் எதுக்குன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிற? ஃபோனை கொண்டே அவர்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே.
என்னது ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ அவர்கிட்ட என்ன பேசணும்?
அட என்ற டார்லிங்கிட்ட சொல்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமாக்கும்?
மன்னிக்கணும், இப்போது அவர் ஒரு முக்கியமான மீட்டில் இருக்கார். என்னையவே செல்ஃபோனை கையில் கொடுத்து ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டாரு. அதனால் என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நான் அவர்கிட்ட சொல்லிடுவேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணி பன்னெண்டு அடிக்கும். அந்த நேரத்தில் என் டார்லிங்க்கு நான் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும். அதுக்கு தான் ஃபோன் பண்ணினேன்.
மீட்டிங் முடிஞ்ச உடனே நானே சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன்.
மறக்காம சொல்லி போடு கண்ணு.
டவுட்டே இல்லை, ஃபோன் தான் மாறி இருக்கு. நான் சொன்னப்ப நம்பவே இல்லை. அப்போனா வந்திருக்கிறது விக்கு கிடையாது, மண்டையனோட ஆளு தான். கண்டிப்பாக பாஸுக்கு ஆபத்து இருக்கு. செல்ஃபோன் மாறினதையே இவரால் கண்டுபிடிக்க முடியலை. இவர் எப்படி மண்டையனை கண்டுபிடிக்க போகிறாரு? முதல்ல நம்ம ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
மிஸ்டர் விக்குன்னு நினச்சி அப்பாயின்மெண்ட்டு கொடுத்தேன் ஐயா. இப்போ என்னென்னா எவனோ ஒருத்தன் வந்திருக்கானே ஐயா. துப்பாக்கியை என் தலையில் வச்சு இப்போ என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கானே ஐயா. ஏய் கத்வாயா, இன்னும் முப்பதே செகண்டில் நீ மேலே போக போகிற.
மாடிக்கு போகிறதுக்கு முப்பது செகண்ட் பத்தாதுடா.
என்ன ஜோக் அடிக்கிறியா?
நீ செத்து உன் உயிர் மேலே போக போகிறத சொன்னேன். டேய் யார்ரா நீ? ஒரு சிங்கத்துக்கிட்டேயே வந்து மோதுறியா? நீ சிங்கம் இல்லடா, அசிங்கம். ஏண்டா துப்பாக்கி வச்சிருக்கிற தைரியத்தில் எதை வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கியா? டேய் காத்துவாயா, நான் யாருன்னு தெரியுதா? நான் தாண்டா நீ வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கிற மண்டையன். என்ன அது, நீ மண்டையனா?
சொல்லவே இல்லை.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.